அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட unit six history, culture, heritage and socio political movements in Tamilnadu, தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் இயக்கங்கள், இதிலிருந்து கேட்ட கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் இருபத்தி மூணு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. வித் புக் ப்ரூஃபோடு பார்க்க போகிறோம். ஸ்கூல் புக்ஸில் எத்தனை கொஷின்ஸ் இருக்குது, அவுட் சோர்ஸில் எத்தனை கொஷின்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக பார்ப்போம் வாங்க. தமிழ்நாடு அரசு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்தாம் தேதி வரை இவருடைய பிறந்த நாளை கொண்டாடியது. பாவேந்தர் பாரதிதாசன். இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடான கொஷினுங்க. இதில் தமிழக அரசு ஏப்ரல் இருபத்தி ஒன்பது முதல் மே ஐந்து வரை கொண்டாடுகிறது கவிஞர் க பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை நினைவு கூறும் தமிழ் வாரமாகும். இந்த வாரம் முழுவதும் நடைபெறும் நிகழ்வில் இலக்கிய நிகழ்வுகள், கருத்தரங்கங்கள், கலாச்சார நிகழ்ச்சிகள் மற்றும் தமிழ் மொழியை மேம்படுத்துவதற்கும் கவிஞரின் மரபை கொண்டாடுவதற்கும் போட்டிகள் இடம்பெறுகின்றன. மாநிலம் முழுவதும் நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இது ஒரு பெரிய நியூஸாக இருந்துச்சுங்க அந்த வீக்கில். புத்தகங்களையும் ஆசிரியரின் பெயரையும் சரியாக பொருத்தவும். திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர், திருக்குறள் நுண்பெரும் மாலை காரியரத்ன கவிராயர், திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கி வா ஜெகநாதன், வாழும் வள்ளுவம் வாசை குழந்தைசாமி. இது தேவிராமின் தமிழ் இலக்கிய தகவல் களஞ்சியம் இதில் கொடுத்துருக்காங்க. திருக்குறள் உரைவளம் தண்டபாணி தேசிகர், திருக்குறள் நுண்பொருள் மாலை கா காரியரத்தின கவிராயர், வேறு தி வல் வாழும் வள்ளுவம் வாசே குழந்தைசாமி, திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு கிவா ஜெகநாதன். அப்படியே எல்லாமே இதில் இருக்குங்க. பின்வருவனவற்றுள் எவை சரியாக பொருந்தியுள்ளன? இது நம்ம ஸ்கூல் புக்கில் பார்க்குற வரைக்கும் டி தாங்க ஆப்ஷன் கரெக்டாக வருது. பட் ஏவும் சரியான ஆப்ஷன் தான். குறிஞ்சி கிளி கரெக்டு, முல்லை காட்டுக்கோழி, பாலை புறா, மருதம் வானம்பாடி, நெய்தல் ஆந்தை. இது ரெண்டும் நம்ம ஸ்கூல் புக்கில் கொடுக்கல. பார்த்தீங்கன்னா குறிஞ்சியில் பறவைகள் டென்த்து புக்கில் இருக்குங்க. டென்த்து புக்கில் இதில் கொடுத்துருக்காங்க. குறிஞ்சி கிளி மயில், முல்லை காட்டுக்கோழி மயில், மருதம் நாரை நீர்க்கோழி அன்னம், நெய்தல் கடற்காகம், பாலை புறா கழுகு. திருக்குறளில் யாருடைய கடமைகள் மறைமுகமாக கற்பிக்கப்படுகின்றன? அரசனுடைய கடமைகள் தான் மறைமுகமாக கற்பிக்கப்படும். இது பரிமேலழகர் உரை திருக்குறள் முந்நூற்றி எண்பத்தஞ்சு. இயற்றலும் மீட்டலும் காத்தலும் காத்த வகுத்தலும் வல்லது அரசு. இதுதான் அரசனின் கடமைகள் தான். இந்த செங்கோன்மை, கொடுங்கோன்மை இதெல்லாமே அந்த அரசன் எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு அதிகாரமாக தான் கொடுத்துருப்பாரு. எல்லா பொருளும் இதன்பால் உள, இதன்பால் இல்லாத எப்பொருளும் இல்லை. திருவள்ளுவரின் கருத்துக்களில் பல அவர் காலத்தில் நிலவிய கொள்கைகளோடு ஒப்பிடும்போது புதுமையானவை, புரட்சிகரமானவை. கூற்று காரணம் இரண்டும் சரிங்க. ஆனால் சரியான விளக்கமா? அதுதான் தவறு. ரெண்டும் சரியான விளக்கம் அல்ல. அது வேறு பொருள் தரும், இது வேறு பொருள் தரும்.
எல்லா பொருளும் இதன்பால் உள இதன்பால் உள்ளாத எப்பொருளும் இல்லாய என்று கூறியவர் மதுரை தமிழ்நாகனார். இந்த வரிகள் திருவள்ளுவ மாலையில் திருக்குறளின் பெருமையை போற்றும் வெண்பாவாக இடம்பெற்றுள்ளது. மேலும் திருக்குறளில் எல்லா பொருட்களுக்குமான கருத்துக்கள் உள்ளன என்றும் அதில் இல்லாத பொருட்கள் எதுவும் இல்லை என்றும் தமிழ்நாகனார் வலியுறுத்துகிறார். அடுத்து பின்வரும் நிகழ்வுகளை காலவரிசைப்படி முறைப்படுத்துக. ஃபஸ்ட்டு தென்னிந்திய புரட்சி, அடுத்தது வேலூர் கலகம், அடுத்தது சிப்பாய் கலகம், கடைசியாக சட்ட மறுப்பு இயக்கம். டென்த்து புக்கில் அந்த காலக்கோடிலே வந்துருங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மருது சகோதரர்களின் கழகம், தென்னிந்திய புரட்சி, யூனிட் ஆறில் டென்த்து புக்கில் early agitations against British rule, தொடக்க கால கிளர்ச்சிகள் அந்த பாடத்தில் வரும். வேலூர் புரட்சி வந்துட்டு அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஆறு. பெருங்கலகம் அதாவது சிப்பாய் புரட்சின்னு சொல்லுவாங்க எயிட்டீன் ஃபிஃப்டி செவன். ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. சான்றாண்மையின் இலக்கணம் குறித்து வள்ளுவர் கூறுவனவற்றை நிரல்படுத்துக. ஃபஸ்ட்டு அன்பு, ஞானம், கண்ணோட்டம். அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மை. அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையான் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அது நமக்கு இது ஃபேமஸான ஒரு திருக்குறள் தாங்க. அன்பு, நாணம், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையான் உடைத்து சால்பூன்றிய தூண். அன்பு சுற்றத்தார் மேலே என்று பிறர் மேலும் உளதாய அன்பும், நான்னா பழி பாவங்களின் ஞானலும், ஒப்புரவுனா யாவர் மட்டும் ஒப்புரவு செய்தலும், கண்ணோட்டம்னா பழையார் மேல் கண்ணோடலும், வாய்மையோடு எவ்விடத்தும் மெய்மை கூறலும் என சால்பூன்றிய தூண் ஐந்து. சால்பு எனும் பாரத்தை தாங்கிய தூண்கள் ஐந்து. பின்வருவனவற்றுள் எது தவறாக இணைக்கப்பட்டுள்ளது? கோபாலநாயக்கர் திண்டுக்கல், இது நமக்கு தெரிஞ்சது. பூலித்தேவன் நெற்கட்டும் செவல், இது ரெண்டும் தெரிஞ்சது. இதுதாங்க தவறு. மருதுபாண்டியர்கள் சிவகங்கை அவங்க அவங்க கூட தான் இருப்பாங்க. துண்டாஜி வாக்கு அதுவும் தவறு, மதுரை வராது. பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி பகுதியின் நெற்கட்டும் செவலில் ஆட்சி புரிந்து வந்த பூலித்தேவர். இது டென்த்து புக்கில் early agitations against British rule அந்த பாடத்திலே கொடுத்துருக்காங்க. கோபால நாயக்கர் திண்டுக்கல், மருது சகோதரர்கள் சிவகங்கை. பாரதியார் கண்ணன் பாட்டு, கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை ஆசிய ஜோதி, பாரதிதாசன் பாண்டியன் பரிசு, ராமலிங்கம் பிள்ளை தமிழன் இதயம். இது நைன்த்து பொதுத்தமிழ் புக்கில் பா பாரதியார் பாரதிதாசன் பற்றி கொடுத்துருப்பாங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம் உள்ளிட்டவை பாரதிதாசனின் படைப்புகள். அடுத்தது தேசிக விநாயகம் பிள்ளை ஆசிய ஜோதி, லைட்ஸ் ஆஃப் ஏசியா, ஆசிய ஜோதி. பாரதியாரின் பாடல்கள்னா பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு. திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சிதர்.
திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் ஏரியல். இது தவறுங்க. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. இது கரெக்டு. நட்பியல் பதிமூணு அதிகாரங்களை உடையது. இது தவறு. மூன்று மட்டும்தான் மிகவும் சரியாக இருக்குது. திருக்குறளை இந்தியில் மொழிபெயர்த்தவர் வராரு. வடமொழியில் மொழிபெயர்த்தவர் தான் அப்பா தீட்சிதர் வருவார். ஏன்னா வடமொழினா இந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருப்பாங்க போல. அதனால் ஒன் அண்ட் த்ரீ தான் கரெக்டுன்னு வருது. பார்த்தீங்கன்னா அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடியும் நூல். அப்பா தீட்சிதர் வடமொழியில் மொழிபெயர்த்தார். இந்தியில் வந்துட்டு பிடி ஜெயின் தான் மொழிபெயர்த்திருப்பார். அங்கே அது கான்ட்ரவர்சி ஆகுது. ஏரியல் வந்துட்டு பிரெஞ்சு மொழியில் தான் மொழிபெயர்த்திருப்பார். உடையவர்கள் என்போர் எதை உடையோர் என்று வள்ளுவர் கூறுகிறார்? ஊக்கம் உடையோர். திருக்குறள் பரிமேலழகர் உரையில் உடையார் எனப்படுபவர் தூக்கமதில்லாருடைய துடையரோ மாற்று. உடையோர் எனப்படும் ஊக்கம். ஒருவருடைய ஒருவரை உடையர் என்று சொல்லச் சிறந்த ஊக்கம் அஃது இல்லார் மற்று உடையது உடையர் அவ்வூக்கம் இல்லாதோர் வேறுடையது தானும் உடையோர் ஆவாரோ ஆகார். செம்மொழி தமிழ் ஆய்வு மத்திய நிறுவனம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் அதன் சொந்த புதிய பிரத்யேக வளாகத்தில் செயல்பட்டு வரும் இடம் பெரும்பாக்கம். இது வந்துட்டு செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம், செம்மொழி சாலை, பெரும்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி நூறு. அங்கே தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. பின்வரும் கூற்று மற்றும் காரணத்தை படித்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டில் ஆங்கிலேயர்கள் ஒரு சக்தி வாய்ந்த படையுடன் சிவகங்கையை தாக்கினர். இது சரி. ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டில் மருது சகோதரர் சின்ன மருது ஊமைதுரைக்கு அடைக்கலம் கொடுத்தார். இதுவும் சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி, சரியான விளக்கமாகும். இது டென்த்து புக்கில் இயர்லி எஜுகேஷன் அதில் இருக்கும். கட்டபொம்மனின் சகோதரர்களான ஊமைதுரையும் சிவத்தாயாவும் பிப்ரவரி ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் பாளையங்கோட்டை சிறையிலிருந்து தப்பி கமுதியில் பதுங்கியிருப்பதை அறிந்த சின்ன மருது அவர்களை தமது தலைமையிடமான சிறுவயலுக்கு அழைத்துச் சென்றார். இவங்க தான் அடைக்கலம் கொடுத்தாங்க. சிவகங்கையின் வீழ்ச்சி. ஆங்கிலேயர் மே எட் ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றில் தஞ்சாவூரிலும் திருச்சியிலும் இருந்த கலகக்காரர்களை தாக்கினார்கள். கலகக்காரர்கள் பிரான்மலையிலும் காளையர் கோவிலிலும் தஞ்சம் புகுந்தனர். அவர்கள் பிரிட்டிஷ் படைகளால் மீண்டும் தோற்கடிக்கப்பட்டனர். இறுதியாக வலுவான இராணுவமும் சிறப்பான தலைமையும் கொண்ட ஆங்கிலேய கம்பெனி விஞ்சி நின்றது. மதராஸ் மாகாணத்தில் ஒத்துழையாமை இயக்க எதிர்ப்பு இயக்கத்தை சங்கத்தை தொடங்கிய கட்சி அடையாளம் போடும். நீதி கட்சி தான் அந்த ஒத்துழையாமை இயக்கத்தை எதிர்த்திருப்பாங்க. ஏன்னா காங்கிரஸ் எல்லாம் அதுக்கு எகென்ஸ்டாக இருந்திருக்கும். இந்த எலெக்ஷன்லாம் வைக்கக்கூடாது, நீதி ஒத்துழையாமை இயக்கத்தை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. நீதி கட்சி தான் நம்ம எலெக்ஷனில் நின்று அவங்க வின் வின் பண்ணியிருப்பாங்க. விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு. சோர்ஸ்னால் தற்கால தமிழக வரலாறு, வெங்கடேசன் அவர்கள் எழுதிய புக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை சட்டமன்ற புறக்கணிப்பு வெற்றி பெறவில்லை. நீதி கட்சி தேசிய நீரோட்டத்திலிருந்து விலகி சென்று அரசாங்கத்தின் ஆதரவை பெற்று ஒத்துழையாமை இயக்கத்தை ஒதுக்கிவிட்டு மக்களின் செல்வாக்கை பயன்படுத்தி ஆட்சியை எளிதில் கைப்பற்றியது. காலவரிசைப்படி பல்லவ மன்னர்கள். இந்த கொஷின் எதுக்கு இது கொடுக்காம கேட்டிருக்கணுங்க.
அவங்களே இயர்ஸையும் கொடுத்துட்டாங்க. கால வரிசைப்படி வேறு வரிசைப்படுத்துக்கணும் கொடுத்துருக்காங்க. இல்லை இதை மாற்றி கொடுத்துட்டு பொறுத்துக்கலையாச்சும் கேட்டிருக்கணும். இது ஒரு ஃபெயிலியர் கொஷின் தான். ஃபஸ்ட்டு சிம்ம விஷ்ணு, மகேந்திரவர்மன், நரசிம்மவர்மன், ராஜசிம்மா அவங்களே எல்லாம் கொடுத்துட்டாங்க. இல்லை வந்துட்டு எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா கூட ஒரு இதாக இருந்திருக்கும். அதுவும் தப்பாக கேட்டிருக்காங்க. தமிழக வரலாறு கே கே பிள்ளை. சிம்ம விஷ்ணுவுக்கு பிறகு அவரது மகன் முதலாம் மகேந்திரவர்மன். சிம்ம விஷ்ணு தான் ஃபஸ்ட்டில் இருந்திருப்பார் அந்த இதில். அடுத்து அவங்க ம- மகேந்திர மகேந்திரவர்மன் அறநூறுலேருந்து அறநூத் அறநூற்றி முப்பது வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பார். முதலாம் நரசிம்மவர்மன் அறநூற்றி முப்பதுலேருந்து அறநூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும். இரண் ராஜசிம்மன் வந்துட்டு அறநூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சுருப்பார். இல்லை கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். ஸ்கூல் புக்லேயும் அதே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பதில் தான் சிம்ம விஷ்ணு ஆட்சி இருந்தார். சிக்ஸ்த்து புக்கு பருவம் மூன்று பாடம் நான்கு தென்னிந்திய அரசுகள், அதில் வந்துட்டு தெளிவாக கொடுத்துருக்கோம். மகேந்திரவர்மன் அறநூறுலேருந்து அறநூற்றி முப்பது வரைக்கும், முதலாம் நரசிம்மவர்மன் அறநூற்றி முப்பதுலேருந்து அறநூற்றி அறுபத்தெட்டு வரைக்கும், இரண்டாம் நரசிம்மன் அதாவது ராஜசிம்மன் அறநூற்றி தொண்ணூத்தஞ்சிலேருந்து எழுநூற்றி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆட்சி செஞ்சிருப்பார். சங்ககால தமிழ் சமூகத்தில் தோன்றுவான் மாதோ போர்க்களத்தானே என வீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடிய பெண்பால் புலவர் யார்? காவற்பெண்டு. பார்த்தீங்கன்னா தோன்றுவான் மாதோ போர்க்களத்தானே இது வந்து பாடியவர் வந்துட்டு காவற்பெண்டு தான். இது வந்துட்டு ஒரு புறநானூற்று நூல். நமக்கு தெரியும் புறநானூற்றில் தான் அந்த மாதிரி முக்கியமான போர்க்களம் சம்பந்தமான விஷயங்கள்லாம் கொடுக்கப்பட்டிருக்கும். புறநானூற்றில் எண்பத்தி ஆறாவது பாடல். உன்னதமான தூய்மையான மனித சிந்தனையின் தொகுதியே திருக்குறள் என்னும் எம் ஏரியலின் கருத்தை அடியொற்றி திருக்குறளை தமிழர் வேதம் என குறிப்பிடார். இது வந்துட்டு டவுட் கொஷினுங்க. தமிழர் வேதம்னாவே நாலடியார் தான். பட் இங்கே வந்து திருக்குறளை தமிழர் வேதம் என்று கூறியது யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஷின் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்கள். சோர்ஸ் இருந்தாலும் ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இருப்பு முகம் செறித்த ஏந்தெழில் மருப்பின் இப்பாடலில் பயின்று வந்துள்ள அணி தற்குறிப்பேற்ற அணி. ஏன்னா இது கவிஞர் வந்துட்டு தன்னுடைய கருத்தை வந்துட்டு ஏற்றி கூறியிருப்பார். அருஞ்சொற்பொருள்னா இருப்பு வந்துட்டு இரும்பு, முகம்னா கொம்பின் நுனி, செறித்தல்னா திணிந்த திணித்த, ஏந்தல்னா உயர்ச்சி, எழில்னா அழகு, ஏந்தெழில்னா மிகுந்த அழகு, மருப்புனா கொம்பு. இந்த முகத்தை வந்துட்டு கொம்பின் நுனி வந்துட்டு திணித்த உயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு தனது குறிப்பை ஏற்றி அந்த முகத்தை கூறியிருப்பார். அதனால் இது வந்து தற்குறிப்பேற்ற அணி. ஆதரவு தேடுதலின் சின்னம் வெள்ளை அல்லி மலர். அன்பின் சின்னம் அசோக மரத்தின் இலை. காகம் ஒரு நல்ல முன்னறிவிப்பான் குறுந்தொகை. பாண்டில் விளையாட்டு நற்றிணை.
நற்றிணை நூலில் பாண்டில் விளையாட்டு பற்றி நேரடியாக குறிப்பிடவில்லை. இருப்பினும் நற்றிணை ஐநூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி பத்து, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, முந்நூற்றி நாற்பத்தொம்பது பாடல்கள் எழுதிய நல்வேட்டனார் என்ற புலவரின் ஒரு பாடல் அக்காலத்தில் சிறுமிகள் விளையாடிய பாண்டி ஆட்டம் அல்லது நொண்டி ஆட்டம் பற்றி குறிப்பை தருகிறது. குறுந்தொகை இருநூற்றி தொண்ணூற்றி ஏழாம் பாடலில் காகம் கரைவதை பார்த்து விருந்தினர் வரப்போவதை தோழி தலைவனிடம் கூறி தோற்றுவாள். தலைவிக்கு இது உண்மையோ என சந்தேகம் எழும். ஆனால் காகம் கரைந்து கரைந்து காத்தது என்று கூறி தலைவியை தோற்றுகிறாள். ஆதரவு மற்றும் கருணையின் குறியீடாக வெள்ளை அல்லி மலர் கருதப்படுகிறது. அடுத்தது ஒரு பொறுத்துக கொஷின். தலைச்சங்க புலவனார் தம்முள் சேக்கிழார். அகன்பொதியில் திருமுனிவன் தமிழ்ச்சங்கம் கம்பர். கூடுமின்யார் ஒண்டீந்தமிழ் மாணிக்க வாசகர். மதுரை தொகையாக்கினான்னா திருஞான சம்பந்தர். மதுரை தொகையாக்கினான் என்ற தொடர் வந்துட்டு திருஞான சம்பந்தர் அவர்கள் கூறியது தான். சோழ அரசி வானமாதேவி சதி மேற்கொண்டார் என்பதை வெளிப்படுத்தும் பட்டயம் திருவாலங்காடு பட்டயம். அடுத்த கொஷின், சரியான பொருத்தங்கள். காவேரிப்பாக்கம் கல்வெட்டு வராகுணா, இது தவறு. திருமுக்கூடல் கல்வெட்டு வீரராஜேந்திரா, திருவாலங்காடு செப்பேடு முதலாம் ராஜேந்திரா, உத்திரமேரூர் கல்வெட்டு முதலாம் பராந்தகா. இது நமக்கு தெரிஞ்சதுதாங்க. ஃபோர்த் வந்துட்டு தெரிஞ்சது. அதனால் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எலிமினேட் பண்ணிடலாம். இது ரெண்டு ஆப்ஷன் தான் வரும். அதில் ரெண்டு கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். திருமுக்கூடல் கல்வெட்டு வீரராஜேந்திரா சரின்னு கண்டுபிடிச்சிருந்தா நம்ம சி ஆப்ஷன் போட்டிருக்கலாம். இது டுவெல்த் உள்ளாட்சி அரசாங்கம் லெவன்த்து வரலாறு அந்த புக்கில் கொடுத்துருப்பாங்க. உத்திரமேரூரில் கண்டெடுக்கப்பட்ட முதலாம் பராந்தக சோழன் கால கல்வெட்டுகள் உள்ளாட்சி அரசாங்கங்களை பற்றி விளக்குகின்றன. தமிழ் சங்ககால காசுகள் கிடைத்த இடங்கள்: சேலம் கன்னியன் குட்டை, ஈரோடு முக்கொம்பு, திருச்சி வெம் வேம்பாவூர், தருமபுரி தொப்பூர்லலாம் காசுகள் கண்டெடுக்கப்படவில்லை. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.